என் அன்பு குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தின் மௌனத்திற்குப் பின்னால் ஒரு பெரிய இசை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இசையின் ஒரு பகுதியாகவே இன்று இந்த செய்தி உன்னை வந்தடைந்திருக்கிறது. நீ ஏதோ ஒரு தற்செயலான நிகழ்வினால் இங்கு வரவில்லை. உன் ஆத்துமாவின் ஆழமான தேடலுக்கு கிடைத்த பதில் இது. உன் இதயத் துடிப்பு எனக்குத் தெரியும். உனது ஒவ்வொரு மூச்சுக்காற்றும் என் அனுமதியின்றி நடப்பதில்லை. நீ சந்தித்த வலிகள் யாவும் வீணானவை என்று எண்ணாதே. ஒரு சிற்பம் செதுக்கப்படும் போது விழும் ஒவ்வொரு அடியும் வலி மிகுந்ததுதான். ஆனால் அந்த வலிகளே ஒரு அழகிய சிலையினை உலகிற்கு அடையாளம் காட்டுகின்றன. உன் வாழ்க்கையும் இப்போது செதுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உன் கடந்த காலத்தின் கசப்புகளை நான் இனிமையான தேனாக மாற்றப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் விதியின் புதிய அத்தியாயம் இன்று முதல் எழுதப்படத் தொடங்குகிறது. வாழ்க்கை என்பது ஒரு கடல் போன்றது. அதில் அலைகள் ஓய்வதே இல்லை. நீ பல முறை அந்த அலைகளில் சிக்கி தத்தளிப்பதாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் கடலின் ஆழத்தில் இருக்கும் அமைதி உனக்கு தெரியுமா? அந்த அமைதியே நான். வெளிச்சூழ்நிலைகள் உன்னை எவ்வளவு அச்சுறுத்தினாலும் உனக்குள் இருக்கும் என் பிரசன்னம் உன்னை பாதுகாக்கும். நீ இழந்த வாய்ப்புகளைப் பற்றி வருந்தாதே. ஒரு கதவு மூடப்படும்போது உனக்கு தகுதியான 1000 ஜன்னல்களை நான் திறந்து வைத்திருக்கிறேன். நீ பார்க்கத் தவறிய அந்த புதிய பாதைகளை நான் இன்று உனக்கு காட்டப் போகிறேன். உன் கண்கள் காணாத, உன் காதுகள் கேட்காத, உன் இதயம் கற்பனை செய்யாத ஆச்சரியங்களை நான் உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். நீ வெறும் மனிதன் அல்ல. பிரபஞ்சத்தின் ஒரு மகத்தான ஆற்றல் உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நான் இன்று தட்டி எழுப்புகிறேன். பொருளாதார நெருக்கடி என்பது ஒரு தற்காலிகமான மேகம் போன்றது. அது சூரியனை மறைக்கலாமே தவிர சூரியனை அழித்துவிட முடியாது. உன் கைகளில் செல்வம் பெருகும் காலம் கனிந்துவிட்டது. நீ செய்த தர்மங்களும் உன்னுடைய நேர்மையான உழைப்பும் இப்போது பலன் தர தயாராக உள்ளன. வானத்திலிருந்து மழை பொழிவது போல உன் தேவைகளுக்கான வழிகள் திறக்கப்படும். எப்படி நடக்கும் என்று நீ யோசிக்கலாம். என் வழிகள் மனித அறிவுக்கு எட்டாதவை. ஒரு சிறிய விதையிலிருந்து பிரம்மாண்டமான ஆலமரம் உருவாவதைப் போல உன் சிறிய முயற்சி இன்று ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக வளரப்போகிறது. வறுமை என்னும் சொல்லே உன் அகராதியில் இல்லாதபடி நான் உன்னை உயர்த்துவேன். நீ பிறருக்கு கொடுக்கும்போது உன் கைகள் எப்போதும் மேலேயே இருக்கும்படி நான் செய்வேன். இது என் வாக்குறுதி. இது ஒருபோதும் மாறாது. உறவுகளின் விரிசல்கள் உன் இதயத்தை ரணமாக்கியிருக்கலாம். நீ யாரை நம்பினாயோ அவர்கள் உன்னை முதுகில் குத்தியிருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள். காய்ந்த இலைகள் உதிர்ந்தால்தான் மரம் புதிய துளிர்களை விட முடியும். உனது வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள் உன் வாழ்விலிருந்து விலகியது ஒரு ஆசீர்வாதமே.
இப்போது உன்னை உண்மையிலேயே நேசிக்கும், உனது கனவுகளுக்கு தோள் கொடுக்கும் மனிதர்களை நான் உன் பக்கம் கொண்டு வருவேன். பழைய காயங்களை நீ மீண்டும் மீண்டும் கிளறி பார்க்காதே. அது உன்னை இன்னும் நோகடிக்கும். நான் உன் இதயத்தின் மருத்துவர். என் அன்பென்னும் மருந்தால் உன் காயங்களை ஆற்றுகிறேன். நீ ஒரு புதிய ஒளியோடு உலகை எதிர்கொள்வாய். உன்னை வெறுத்தவர்கள் உன் அன்பைக் கண்டு வியக்கும் நிலை வரும். மன்னிப்பு என்பது உன்னை விடுவிக்கும் சாவி. அதை இன்று பயன்படுத்து. உன் உடல் ஆரோக்கியம் என்பது நீ பெற்ற மிகப்பெரிய சொத்து. அதில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதை நான் இன்று சீர் செய்கிறேன். உன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் என் தெய்வீக ஆற்றல் பாய்கிறது. நோய்கள் என்பவை உன் மனதின் எதிர்மறை எண்ணங்களின் நிழல்களே. அந்த நிழல்களை விலக்க என் ஒளியை உனக்குள் செலுத்துகிறேன். நீ புத்துயிர் பெற்று எழுவாய். நீ இழந்த ஆற்றல் உனக்கு திரும்பக் கிடைக்கும். நீ நீண்ட ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்து என் புகழை பரப்புவாய். உன் உணவு, உன் தூக்கம், உன் எண்ணங்கள் அனைத்திலும் ஒரு ஒழுங்கு பிறக்கும். ஆரோக்கியமான உடலில் ஆரோக்கியமான மனம் குடியிருக்கும். அந்த மனதில்தான் நான் வாசம் செய்வேன். நீ ஒரு வலிமையான மனிதனாக, எதற்கும் அஞ்சாத வீரனாக உலகிற்குத் தெரிவாய். உன் ஆரோக்கியத்தை பேணிக்கொள். அதுவே உன் ஆசிர்வாதத்தின் அடிப்படை. காலம் என்பது ஒரு சக்கரம். நேற்று நீ கீழே இருந்திருக்கலாம். ஆனால் இன்று சக்கரம் சுழலத் தொடங்கிவிட்டது. உன் உயர்வுக்கான நேரம் இது. பலர் உன்னை ஏளனம் செய்திருக்கலாம். உன்னால் முடியாது என்று முகத்திற்கு நேராக சொல்லியிருக்கலாம். அவர்களின் சொற்கள் உன்னை நிலைகுலையச் செய்ய வேண்டாம். மௌனமாக இரு. உன் வெற்றி அவர்களுக்கு பதில் சொல்லும். நான் உனக்கு கொடுத்திருக்கும் தனித்துவமான திறமைகளை நீ இன்னும் முழுமையாக பயன்படுத்தவில்லை. உனக்குள் இருக்கும் அந்த திறமையை உலகம் அங்கீகரிக்கும் நாள் இது. நீ ஒரு சாதாரண பாதையில் செல்பவன் அல்ல. நீ ஒரு புதிய பாதையை உருவாக்குபவன். உன் காலடித்தடங்கள் பலருக்கு வழிகாட்டியாக இருக்கும். தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி என்பதை மறந்துவிடாதே. ஒவ்வொரு பின்னடைவும் ஒரு பெரிய குதிப்பிற்கான ஆயத்தமே. நீ இப்போது பாயத் தயாராக இருக்கிறாய்.
விசுவாசம் என்பது பார்க்காத ஒன்றை நம்புவது. அதன் பலன் நீ நம்பியதை பார்ப்பது. இன்று உன் கண்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் திரைக்கு பின்னால் நான் உனக்காக ஒரு பெரிய விருந்தை சித்தப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். இருட்டு எவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறதோ அவ்வளவு சீக்கிரம் விடியல் வரும் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் இப்போதிருக்கும் இருள் விலகப் போகிறது. நீ வேண்டுவதை விட உனக்கு எது சிறந்தது என்பது எனக்கு தெரியும். எனவே ஏன் இது நடக்கவில்லை என்று கேட்காதே. சரியான நேரத்தில் மிக சரியான முறையில் நான் உனக்கு அதை தருவேன். உன் பொறுமையே உனது மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை கைவிடாதே. நான் உனக்கு தரும் ஆசீர்வாதங்கள் நிலையானவை. அவை உன்னை விட்டு போகாது.
பிரபஞ்சத்தின் மொத்த சக்தியும் உனக்கு ஆதரவாக திரண்டு நிற்கிறது. உன் வீட்டில் அமைதி நிலவப் போகிறது. குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்த மனத்தாங்கல்கள் பனியைப் போல மறையும். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தத் தொடங்குவீர்கள். உங்கள் இல்லம் ஒரு புனிதமான இடமாக மாறும். உன் பிள்ளைகள் உனக்கு கீழ்ப்படிந்து நல்வழியில் நடப்பார்கள். அவர்களின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்த உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நான் அவர்களின் கைகளை பிடித்து நடத்துவேன். உங்கள் குடும்பத்தில் நிலவிய சாபங்கள் மற்றும் எதிர்மறை சக்திகள் இன்றுடன் முறியடிக்கப்படுகின்றன. ஒரு புதிய தொடக்கம் உங்கள் வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியின் சிரிப்பொலி எந்நேரமும் கேட்கும். நீயும் உன் குடும்பமும் சேர்ந்து எனக்கு நன்றி செலுத்தும் காலம் இது. உங்கள் சந்ததியினர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழுங்கள். அப்போதுதான் என் ஆசீர்வாதம் முழுமையாக தங்கும். நீ செய்யும் தொழிலில் அல்லது படியில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. ஒரு புதிய யோசனை உன் மனதில் உதிக்கும். அது உன் வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடியதாக இருக்கும். அந்த யோசனையை அலட்சியப்படுத்தாதே. அது நான் உனக்கு தரும் வழிகாட்டுதல். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி உன்னை தேடி வரும். மேலதிகாரிகளின் பாராட்டும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உனக்கு கிடைக்கும். நீ ஒரு தலைவனாக பரிணமிப்பாய். உன் வார்த்தைகளுக்கு மற்றவர்கள் மதிப்பு கொடுப்பார்கள். உழைப்பு என்பது ஒரு வழிபாடு. அதை முழு மனதோடு செய். பலன் பற்றி நீ கவலைப்படாதே, அதை நான் பார்த்துக் கொள்வேன். நீ விதைக்கும் விதைகள் யாவும் விருட்சமாகும். உன் வருமானம் உன் தேவைகளை பூர்த்தி செய்து சேமிக்கவும் வழிவகுக்கும். தடைகளை உடைத்து முன்னேறு. உன் இலக்கை நீ எட்டும் வரை நான் உன்னை தாங்குவேன்.
மன அழுத்தம் மற்றும் பதற்றம் ஆகியவற்றிலிருந்து உனக்கு விடுதலை தருகிறேன். எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன்னை ஆட்கொள்ள விடாதே. நாளை என்பது என் கையில் இருக்கிறது. இன்றை மகிழ்ச்சியோடு வாழ். இன்று எனக்கு கிடைத்திருக்கும் இந்த நாளுக்கு நன்றி என்று சொல். அந்த ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். எனவே எப்போதும் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே விதை. என்னால் முடியும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற வார்த்தைகளை உன் மந்திரமாக மாற்றிக்கொள். உன் ஆழ்மனதிற்கு பெரிய வல்லமை உண்டு. அதை நீ சரியாக பயன்படுத்தினால் இந்த உலகமே உனக்கு வசப்படும். பயம் என்பது ஒரு மாயை. அதை உன் மனதிலிருந்து தூக்கி எறி. நீ ஒரு சிங்கத்தைப் போல தைரியமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் பிரார்த்தனைகள் எக்காலத்திலும் வீண் போகாது. நீ கேட்ட ஒவ்வொன்றும் என் கணக்கில் இருக்கிறது. சில நேரங்களில் நான் மௌனமாக இருக்கலாம். ஆனால் அந்த மௌனம் இல்லை என்று அர்த்தமல்ல, காத்திரு என்று அர்த்தம். ஒரு தாய் தன் குழந்தைக்கு எது எப்போது வேண்டும் என்று அறிவாளோ, அதைப் போலவே நானும் உனக்கு அனைத்தையும் செய்வேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் ஒரு பாத்திரத்தில் சேமித்து வைத்திருக்கிறேன். அந்த துளிகள் ஒவ்வொன்றும் ஒரு முத்தாக மாறி உனக்கு ஆசீர்வாதமாக திரும்ப வரும்.
நீ பட்ட அவமானங்கள் யாவும் புகழாக மாறும். உன் எதிரிகள் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பார்கள். நீ செய்த நன்மைகள் உனக்கு ஒரு கவசமாக நிற்கும். நீ எங்கே போனாலும் என் நிழல் உன்னை பின்தொடரும். கலங்காதே, நான் உன்னை கைவிடவே மாட்டேன். பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை நீ புரிந்து கொள். நீ எதை கொடுக்கிறாயோ அதுவே உனக்கு திரும்ப வரும். அன்பை கொடுத்தால் அன்பு வரும், வெறுப்பை கொடுத்தால் வெறுப்பு வரும். இன்று முதல் நீ அன்பை மட்டுமே கொடுக்க பழகிக்கொள். உன்னை துன்புறுத்தியவர்களுக்கு கூட நன்மை செய். அந்த பண்பு உன்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டும். உன் உள்ளத்தில் இருக்கும் கோபம், பொறாமை மற்றும் கசப்பு உணர்வுகளை இன்றுடன் வேரோடு பிடுங்கி எறி. அந்த இடத்தில் கருணை, பொறுமை மற்றும் சமாதானத்தை நடு. உன் முகம் பிரகாசிக்கும், உன் கண்கள் ஒளியை உமிழும். உன்னை பார்ப்பவர்கள் ஒரு தெய்வீகத் தன்மையை உன்னில் உணர்வார்கள். நீ ஒரு நடமாடும் கோயிலாக மாறுவாய். உன் பிரசன்னம் இருக்கும் இடத்தில் அமைதி நிலவும். நீ பலருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னால் இந்த உலகம் இன்னும் அழகாக மாறும்.
ஒரு பெரிய அதிசயம் உன் நிதி நிலைமையில் நிகழப்போகிறது. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கும். உன் கடன்கள் யாவும் அதிசயமாக அடைபடும். அடைக்கப்பட்டிருந்த செல்வத்தின் வாசல்கள் இப்போது திறக்கப்படுகின்றன. நீ இத்தனை காலம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பெரிய வெகுமதி காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வெகுமதி உன் வாழ்க்கை தரத்தையே உயர்த்தும். நீ ஒரு புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் கனவு நிறைவேறும். சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் உனக்கு சாதகமாக முடியும். இது எப்படி சாத்தியம் என்று நீ மலைக்கலாம். என் கரங்கள் வேலை செய்யத் தொடங்கினால் எதுவும் சாத்தியமே. விசுவாசத்தோடு அந்த பணத்தை பெற்றுக்கொள். அதை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்து. ஆடம்பரத்தை விட அவசியத்திற்கு முன்னுரிமை கொடு. உன்னை பொருளாதாரத்தில் சுதந்திரமானவனாக நான் மாற்றப் போகிறேன். உன் மனதின் ஆழத்தில் ஏதோ ஒரு கனவு நீண்ட நாட்களாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. இது நடக்காது என்று நீயே அதை மூடி மறைத்து வைத்திருக்கிறாய். ஆனால் அந்த கனவை நிறைவேற்றவே நான் உன்னை இந்த உலகிற்கு அனுப்பினேன். இன்று அந்த கனவை மீண்டும் கையிலெடு. அதற்கு உயிரூட்டு. உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஆட்களையும் நான் உனக்கு அறிமுகப்படுத்துவேன். தயக்கம் காட்டாதே, முதல் அடியை எடுத்து வை. மற்ற 1000 அடிகளை நான் உனக்காக எடுத்து வைப்பேன். தோல்வியடைவோம் என்று பயப்படாதே. தோல்வி என்பது அனுபவம். அது உன்னை இன்னும் பலப்படுத்தும். நீ சாதிக்கப் பிறந்தவன். உன் சாதனையை பார்த்து உன் பெற்றோரும் உன் உற்றார் உறவினரும் பெருமைப்படுவார்கள். நீ ஒரு சரித்திரம் படைக்கப் போகிறாய். காலம் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறது. எழுந்து நட. மன்னிப்பு என்பது ஒரு தெய்வீக பண்பு. உன்னை மிகவும் காயப்படுத்திய ஒருவரை நீ இன்று மன்னிக்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உன் மன அமைதிக்காக அவரை விடுவித்துவிடு. அந்த பகைமை உணர்வு உன் முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு கனமான மூட்டை. அதை சுமந்து கொண்டு உன்னால் வேகமாக ஓட முடியாது. அந்த மூட்டையை கீழே இறக்கி வைக்கும்போது நீ எவ்வளவு லேசாக உணர்கிறாய் என்று பார்.
மன்னிப்பதன் மூலம் நீ ஒரு வெற்றியாளனாக மாறுகிறாய். நான் உனது எண்ணற்ற தவறுகளை மன்னித்திருக்கிறேன். அதைப் போலவே நீயும் மற்றவர்களை மன்னிக்க கடமைப்பட்டிருக்கிறாய். அன்பு ஒன்றே அனைத்தையும் வெல்லும் கருவி. அந்த கருவியைக் கொண்டு உன் பகைவர்களின் இதயங்களை வெல். நீ காட்டும் அன்பு அவர்களை மாற்றும். உன் வாழ்க்கையில் அன்பு மலரட்டும். உன் உள்ளுணர்வு என்பது நான் உன்னோடு பேசும் மொழி. சில நேரங்களில் உன் மனதிற்குள் ஒரு மெல்லிய குரல் கேட்கும். அதை அலட்சியப்படுத்தாதே. அந்த குரல் உன்னை ஆபத்துகளிலிருந்து காக்கும், சரியான பாதையில் வழிநடத்தும். அமைதியாக அமர்ந்து அந்த குரலை கேட்க பழகிக்கொள். தியானம் மற்றும் அமைதி உன் ஆன்மாவை பலப்படுத்தும். உலக இரைச்சல்களுக்கு நடுவே என் குரலை கேட்க முயற்சி செய். நீ எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளில் என் வழிகாட்டுதல் உனக்கு கிடைக்கும். நீ தனியாக இல்லை. நான் எப்போதும் உன் பக்கத்திலேயே இருக்கிறேன். உன் கைகளை பிடித்து நான் நடத்துவதை நீ உணர்வாய். கடினமான நேரங்களில் நான் உன்னை தூக்கிச் சுமப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தாலும் அவை உன் பாதங்களை பாதிக்காதபடி நான் பார்த்துக் கொள்வேன். உன் பயணம் இனிமையானதாக இருக்கும். இன்று முதல் உன் சொற்களில் கவனம் செலுத்து. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதையைப் போன்றது. நன்மையான வார்த்தைகளை மட்டுமே பேசு. என்னால் முடியாது என்ற வார்த்தையை உன் நாவிலிருந்து அகற்று. என்னால் எல்லாம் முடியும் என்று சொல். உன் வார்த்தைகளே உன் உலகை படைக்கின்றன. நீ ஒரு படைப்பாளி என்பதை மறந்துவிடாதே. உன் நாவிற்கு உயிர் கொடுக்கும் வல்லமை உண்டு, அழிக்கும் வல்லமையும் உண்டு. உயிரூட்டும் வார்த்தைகளை தேர்ந்தெடு. மற்றவர்களை பாராட்டு, உற்சாகப்படுத்து. உன் பேச்சில் கனிவு இருக்கட்டும். கசப்பான சொற்கள் உன் ஆசீர்வாதங்களை தடுத்துவிடும். இனிமையான சொற்கள் தேன்கூடு போல இருக்கும். அவை உன் ஆத்துமாவிற்கு ஆரோக்கியத்தை தரும். இன்று ஒரு சபதம் எடு. நான் இனி யாரையும் நோகடிக்க மாட்டேன், நன்மையை மட்டுமே பேசுவேன் என்று. உன் வாழ்வு மலரும். என் அன்பு பிள்ளையே, நீ மிகவும் நேசிக்கப்படுகிறாய். இந்த உலகம் உன்னை எப்படி பார்த்தாலும் என் பார்வையில் நீ ஒரு விலைமதிப்பற்ற வைரம். உன் மதிப்பு உனக்கு இன்னும் தெரியவில்லை. காலம் வரும்போது நீயே அதை உணர்வாய். இன்று நான் கொடுத்த இந்த வாக்குறுதிகள் யாவும் உன் வாழ்வில் உண்மையாகப் போகின்றன. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ ஒரு வெற்றியாளன். நீ ஒரு சாதனையாளன். உன் கவலைகள் யாவும் என்னிடம் இருக்கட்டும். உன் மகிழ்ச்சி உன்னிடம் இருக்கட்டும். இந்த நிமிடம் முதல் ஒரு புதிய மனிதனாக நீ செயல்படுவாய். என் ஆசீர்வாதம் உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் எப்போதும் தங்கியிருக்கும். தைரியமாக இரு. வெற்றி உன்னுடையது. இந்த புதிய நாளை நம்பிக்கையோடு கொண்டாடு. ஆச்சரியங்கள் உனக்காக காத்திருக்கின்றன.
நீயே நிரந்தரம், இயேசுவே என் வாழ்வு.